இந்த தை மாதம் அஞ்சு கிரக சேர்க்கை இருக்கு. இந்த அஞ்சு கிரக சேர்க்கை ரொம்ப ரேர் பீஸ், எப்பயாவது ஒரு வாட்டி தான் திடீர்னு நடக்கும். இந்த அஞ்சு கிரக சேர்க்கையால் உங்கள் யாருடைய லைஃப்ல எல்லாம் சேஞ்சஸ் ஏற்பட போகுது, அந்த சேஞ்சஸ் எப்படி இருக்க போகுது? அப்போ இந்த ஐந்து கிரக சேர்க்கையால் வாழ்க்கையில் என்ன மாற்றங்கள் முன்னேற்றங்கள் ஏற்பட போகுது தனித்தனியாக சொல்லியிருக்கிறேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், நல்ல பலனுள்ளதாக இருக்கும். உலகம் முழுவதும் வாழக்கூடிய astro bakthi talks நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய ஜெய் வாராகி. அன்பார்ந்த மிதுன ராசி அன்பர்களே, அற்புதமான கால நேரம் சார். இப்போ அந்த அஞ்சு கிரக சேர்க்கைன்னு சொல்கிறோம், எங்கே சார் நடக்குது? அது எட்டாம் இடத்தில் நடக்குது. ஒரு ஏதாவது ஒரு அதிசயம் நடந்ததுன்னா இப்போ சொல்லுவாங்க, சார் இப்போ பொங்கலுக்கு காசு தராங்களாமே சார், எந்த வீட்டு சார் டோக்கன் தராங்க? அது ஸ்கூலில் உட்காந்து கொடுக்குறாங்க சொல்கிறீங்கல்ல சார். இந்த ஃபார்ம் ஃபில்அப் பண்ணுறாங்களா, இது எங்கே சார் பண்ணுறாங்க? ஒரு ஒரு அதிசயம் நடக்குதுன்னா அது எங்கே எப்படி அது எப்படி கொண்டு போகணும்னு ஒரு ஆர்வமாக போய் விசாரிப்போம். அதை போல் இந்த தை மாதம் ஐந்து கிரக சேர்க்கை நடக்குதுன்னு சொல்லியிருக்கிறேன். அந்த அஞ்சு கிரக சேர்க்கை எங்கே நடக்குது? மிதுன ராசிக்கு எட்டாவது வீட்டில் நடைபெறுகிறது. சார் எட்டாம் இடம் எங்களுக்கு ஆபத்தாச்சு, எட்டாம் இடத்துல அஷ்டம சனி வந்து தானே சார் எங்களை மொத்தத்தையும் காலி பண்ணார், நாங்கள் நல்லா தானே சார் இருந்தோம் சாமி, எங்களை பற்றி தான் உங்களுக்கு தெரியுமே, டீட்டெயிலாக தெரியுமே, அன்றைக்கி நாங்கள் ஃபோன் பேசும்போது தான் அவ்வளோ அழகாக சொன்னீங்களே சாமி, மிதுன ராசியாச்சே, எப்போ எங்களுக்கு எட்டாம் இடத்துல சனி வந்தார், கண்டக சனி அஷ்டம சனி, மெயினாக அஷ்டம சனி தான் சாமி என்னை காலி பண்ணித்து மொத்தத்தையும் டேமேஜ் பண்ணது அந்த சனி பகவான் தான். அப்போ இப்போ அந்த எட்டாம் இடத்துல தான் திரும்பவும் அந்த எட்டு ஐந்து கிரக சேர்க்கைன்னு சொல்கிறீங்க, இது எப்படி சாமி இருக்கும்? கவலையப்படாதீங்க, சூப்பராக இருக்கும் சார். மிதுன ராசி என்பவர்களே, உங்கள் கஷ்டகாலங்கள் எல்லாம் முடிந்து விட்டது, பயம் வேண்டாம். உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டகாலங்கள் விலகியது, நல்லது நடக்கும். எட்டாம் இடத்துல யாராக இருக்காங்க? ஏழு பதினொன்று கூடிய சாரி ஆறு பதினொன்று கூடியவன், ஆறு பதினொன்று கூடிய அசுபராக இருக்கக்கூடிய செவ்வாய், மூன்றாம் அதிபதியாக வரக்கூடிய அசுபராகிய சூரியன், அதே போல் அஞ்சு பன்னெண்டு கூடிய முழு அசுபராக இருக்கக்கூடிய சுக்கிரன். அப்போ சூரியன் அசுபராயிரார், மிதுன லக்னத்துக்கு சூரியன் அசுபராயிரார், சுக்கிரன் கெட்டவராயிரார், செவ்வாய் கெட்டவராயிரார்.
அப்புறம் யார் இருக்கா இன்னும்? சந்திரன். ஆனால் புதன் மட்டும்தான் அங்கே சிறப்பு. லக்னாதிபதி, ராசியாதிபதி, சுகாதிபதி புதன் சூப்பராயிறார் உங்களுக்கு. பொதுவாக இந்த மிதுன ராசி என்பவர்கள் தங்களுடைய ட்ரெஸ் கோடில் அதிகமாக பச்சை கலரை யூஸ் பண்ணுவது சிறப்பு. ஒரு நீங்கள் லெட்டர் பேடை யூஸ் பண்ணால் கூட அது க்ரீன் கலர், லைட் க்ரீனாக இருக்கணும், டார்க்கு க்ரீன் இருக்கக்கூடாது. கிளி பச்சையை அதிகமாக யூஸ் பண்ணுங்கள். கிளி பச்சை கலரை அதிகமாக யூஸ் பண்ணுங்கள். பேரட் க்ரீனை அதிகமாக யூஸ் பண்ணுங்கள். அந்த புதனை அதிகமாக ஆக்டிவேட் பண்ணுங்கள். பெருமாள் வழிபாடு செய்வது, மலை அதிகமாக மலை கோவிலுக்கு போயிட்டு வாங்க. அதிகமாக ஷவரில் வீட்டில் குளித்தா கூட ஷவரில் குளிங்க, மொண்டு குளிக்காதீங்க. அருவிகளில் அதிகமாக குளிங்க. அதே போல் ஆறுகளில் அதிகமாக குளிங்க. இதெல்லாம் புதனை ஆக்டிவேட் பண்ணும். சாதாரணமாக தண்ணி குடிக்கிறத விட அதில் ரெண்டு துளசியை போட்டு துளசி தண்ணியாக குடிங்க. ஒரு நார்மல் வாட்டர் பச்சை தண்ணி குடித்தா கூட ஒரு வாட்டர் பாட்டில் நீங்கள் ஆஃபீஸாக இருந்தாலும் சரி தான், கம்பெனி ஆஃபீஸ்க்கு எட்டு போனால் கூட ரெண்டு துளசியை போட்டு எட்டு போங்க அதில். சார் இதெல்லாம் மிதுன ராசி அன்பர்களுக்கு தாந்திரீக பரிகாரங்களாக சின்ன சின்ன விஷயங்கள் அந்த உங்கள் ராசிநாதனை பூஸ்டப் பண்ணும், ஆக்டிவேட் செய்யும். அப்போ அந்த துளசி தீர்த்தம் குடிப்பது அல்லது டீ குடித்தா கூட ரெண்டு அதில் ஏலக்காய், பச்சை கலர் சார் ஏலக்காய் போடுங்க, புரியுதா? டீ தூள் வந்து சனி, துவர்ப்பு சனி, சனி தான் உங்களுக்கு ஆக மாட்டார், எட்டு ஒன்பதாம் அதிபதி. ஆனால் ரெண்டு ஏலக்காய் போட்டு குடிச்சு பாருங்கள், அந்த டீயே உங்களுக்கு நல்லது செய்யும். அப்போ இந்த மாதிரி புதன் நீங்கள் எவ்வளோ, ஏன்னா அவர் தான் உங்களுக்கு முழு சுபராக வரக்கூடியவர். சுக்கிரன் எதிரியாக போயிடாரு, செவ்வாய் எதிரியாக போயிடாரு, சூரியன் எதிரியாக போயிடாரு, சனி எதிரியாக போகிறாரு, குரு பாதகாதிபதி. சார் இருக்கிறதே ஏழு கிரகம் தான் சார், அதில் அஞ்சு கிரகம் உங்களுக்கு அவுட்டு, இருக்கிறது மீதி ஒன்றே ஒன்று உங்கள் ராசிநாதன், உங்கள் ராசிநாதனும் சந்திரனும் மட்டும்தான் உங்களுக்கு ஃபேவரபுளு. புதனும் சந்திரனும் தான் சார் ஃபேவரபுளு. ஆனால் அவங்க ரெண்டு பேருமே பகை கிரகங்கள். அப்போ பாருங்கள், இந்த மிதுன ராசிக்கு நம்ம பலன் சொல்கிறது எவ்வளோ ஒரு ஷார்ப்பு மைண்ட் இருக்கணும், அது எவ்வளோ மைனூட்டாக நம்ம அந்த புதன் கம்ப்ளீட்டாக நம்ம அந்த மதுன மிதுன ராசிக்கு எவ்வளோ மைனூட்டாக நம்ம யோசித்து சொல்லணும்னு பாருங்கள். இயற்கையாகவே மிதுன ராசி என்பவர்கள் ரெண்டு பேர் தான் ஃபேவரபிள், ஒன்று சந்திரன், இன்னொன்று புதன். சார் குருவே உங்களுக்கு ஆப்போசிட்டாக இருக்கார் சார். அதனால தான் சொன்னேன், இந்த மாதிரியான பரிகாரங்களை எல்லாம், சின்ன சின்ன பரிகாரங்களை எல்லாம் கையில் எடுப்பீர்கள், நீங்களே யோசித்து செய்யுங்க.
குறிப்பாக இந்த புனர்பூசம் நட்சத்திரம் உடையவர்கள், புனர்பூச நட்சத்திரத்தில் இருக்கிறவங்களாம் இந்த தை மாதம் ஆண்டாள் வழிபாடு செய்வது சிறப்பு. எங்கே அதுக்கு நீங்கள் ஸ்ரீவில்லிபுத்தூர் போகணும்னு அவசியம் இல்லை. அருகாமையில் இருக்கக்கூடிய புனர்பூச நட்சத்திரத்தில் ஆண்டாளுக்கு ஒரு சின்ன திருமஞ்சனம் கொடுங்க, ஒரு ஐநூறுரூவா ஆயிரம் ரூபாவில் சிம்பிளாக பண்ணுங்கள், ஆண்டாள் வழிபாடு செய்யுங்க. அதே போல் திருவாதிரை நட்சத்திரத்தில் இருக்கக்கூடியவங்க காளி வழிபாடு செய்வது, திருவாதிரை காளி வழிபாடு செய்வது. நீங்கள் தில்லைக்காளி போகணும், சிதம்பரம் போகணும்னு அவசியம் இல்லை. அங்கே நியர்பை இருக்கிறவங்க செய்யுங்க. இல்லை அருகாமையில் இருக்கக்கூடிய காளி வழிபாடுகளை செய்யுங்க. அதே போல் மிருகசீருஷ நட்சத்திரம் உடையவர்கள் துர்க்கை வழிபாடு செய்யலாம். பெருமாள் கோவிலில் இருக்கக்கூடிய விஷ்ணு துர்க்கை, கையில் சங்கு சக்கரம் வச்சுருக்கணும். துர்க்கையில் நிறைய துர்க்கை இருக்காங்க. அதில் விஷ்ணு துர்க்கையாக பார்த்து அந்த கையில் சங்கு சக்கரம் இருக்கும் துர்க்கைக்கு, அதுக்கு பேர் தான் விஷ்ணு துர்க்கை. அப்போ இப்படியெல்லாம் ஒரு சின்ன சின்ன ரெமிடி எடுத்து செய்வீர்களேயானால் கண்டுபிடிக்கணும், யோசிக்கணும். அப்போ இப்படியெல்லாம் செய்வீர்களேயானால் மிதுன ராசி என்பர்களே, இந்த ஐந்து கிரக சேர்க்கை இந்த தை மாதம், பொதுவாக தை பிறந்துடுச்சு, இனிமே உங்களுக்கு என்ன கவலை? கல்யாணம் கைகூடும், வேலை கிடைக்கும், வேலையில் சிறப்பானதாக இருக்கும், வேலையில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். மெயினாக கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் குறையும், கடன் சுமைகள் குறையும், கடன் பிரச்சனைகள் குறையும், வரவேண்டிய பணங்காசுகள் வந்து சேரும், ஏமாற்றங்கள் களையும். என்னை ஏமாத்திட்டாங்க சாமி, நான் மிகப்பெரிய ஃபண்டு டிமாண்டில் இருக்குங்க சாமி. ஸோ இந்த மாதிரியான பண பிரச்சனைகள் எல்லாம் இருக்குமே ஆனால் அவையெல்லாம் விலகி நல்ல முறையில் உங்கள் வாழ்க்கை அமையும். தொழில் சிறப்பானதாக இருக்கும், தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும், இடதோஷங்கள் கிளியர் ஆகும். மெயினாக செய்வினை கோளாறுகள், பிளாக் மேஜிக்ஸ், வசியம் சம்பந்தப்பட்டது, கணவன் மனைவி இடையே வரக்கூடிய வசியம் சம்பந்தப்பட்டது, அந்த வசியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அது எல்லாமே உங்களோட தேவைக்கு ஏற்றாற் போல் உங்களுக்கு நன்மை நடக்கும். அதுக்கு உங்கள் தேவைக்கு ஏற்றது போல் நன்மை நடக்கும். ஸோ இந்த தை மாதம் உங்களுக்கு ஃபேவரபுளான மாதம். சொன்னதெல்லாம் மறந்துடாதீங்க, நல்லதே நடக்கட்டும். வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கடகராசி அன்பர்களே, ஐந்து கிரக சேர்க்கை சார். இந்த கடகராசிக்கு ஏழாம் இடத்துல தான் இந்த ஐந்து கிரக சேர்க்கை நடக்குது. இந்த அஞ்சு கிரகம் என்பதே உங்கள் ராசிநாதன் சந்திரன் போய் அங்கே ஜாயின் பண்ணாதான் அஞ்சு கிரக சேர்க்கை. இப்போது ஒரு ஒரு ஆண் இருக்கிறார், இல்லை ஒரு ஒரு பெண் இருக்கிறாங்க, அவங்களுக்கு ஒரு பேரை வந்து சேர்க்க, ஒரு ஆணை சேர்த்து வைக்கணும். ஒரு பெண் இருக்காங்கன்னா ஒரு ஆண் சேர்ந்தாதான் அந்த பெண்ணுக்கு ஒரு மதிப்பு. இன்னாருடைய மனைவி அப்படின்னு இந்த குடும்பத்துக்கு இவங்க மருமக, இன்னாருக்கு இவங்க அம்மா.
அப்போ வந்து ஒரு ஆண் சேரணும். அதே போல் ஒரு குறிப்பிட்ட ஒரு ஆண் இருக்காருன்னா ஒரு மனைவி, ஒரு பெண் போய் சேரணும். இன்னாருடைய கணவன், இன்னாருடைய மருமகன், இவங்க மாப்பிள்ளை இது. அப்போ அதை போல் இந்த அஞ்சு கிரக சேர்க்கை எங்கே நடக்குதோ அதில் உங்கள் ராசிநாதன் சந்திரன் போய் சேர்ந்ததுக்கு பிறகு தான் அது ஐந்து கிரக சேர்க்கையாகவே நிகழ்கிறது. சார், அந்த குறிப்பிட்ட மூணு நாள் தான் சார் இந்த கடகராசிக்கு யோகமான நேரம். அந்த மூணு நாளில் நீங்கள் என்னெல்லாம் செய்ய போகிறீங்களோ, உங்கள் பிரச்சனையை மாற்றுவதற்கு, உங்கள் வாழ்க்கை தலையெழுத்தை மாற்றுவதற்கு நீங்கள் என்னெல்லாம் யோசித்து வச்சுருக்கீங்களோ, என்னெல்லாம் பிளான் பண்ணி வச்சுருக்கீங்களோ, இப்போவே பிளான் பண்ணுங்கள், ப்ரீ ப்ரீ பிளான் பண்ணுங்கள், முன்கூட்டியே சிந்தித்து வையுங்கள். அந்த மூணு நாள் நம்ம இந்த வழிபாட்டை செய்ய போகிறோம், இந்த பூஜையை கையில் எடுக்க போகிறோம். இந்த பொதுவாக இந்த கடகராசி என்பவர்கள் இந்த ஐந்து கிரக சேர்க்கையில் நீங்கள் வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னார். ஏன்னா இந்த ஏழாம் இடத்தில் உங்கள் கடகராசிக்கு ஏழாம் இடத்துல தான் இந்த ஐந்து கிரக சேர்க்கை நிகழ்கிறது. உங்கள் ராசிநாதன் போய் சேர்ந்தால் தான் ஐந்து கிரக சேர்க்கையாக அமைகிறது. அதோடு மட்டுமல்லைங்க, ரெண்டாம் அதிபதியாக வரக்கூடிய தனாதிபதியாக வரக்கூடிய ஏகாதிபதியாக வரக்கூடிய சூரியன் மகர ராசியில் அற்புதமான மாதம் தை மாதம். பொதுவாகவே கடகராசிக்கு தை மாதம் அதிர்ஷ்டமான மாதம். நீங்கள் தை மாதமே பிறந்திருப்பீர்களே ஆனால் அது இன்னும் பல யோ பல அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். பொதுவாக கடகராசிக்கு இப்போ ஒரு ஒரு ராசிக்கும் ஒரு ஒரு மாதம் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும்னா கடகராசிக்கு தை மாதம் அதிர்ஷ்டம். அதோடு மட்டுமல்ல, செவ்வாய் பகவான் இருக்கார். யாருங்க செவ்வாய்? யாருங்க? நாலு ஒன்பது கூடியவன் பாக்யாதிபதி, நாலு ஒன்பது கூடையவன், நாலு பத்து கூடையவன், சாரி நான் ஆமாம் அஞ்சு பத்து கூடையவன், அஞ்சு பத்து கூடிய செவ்வாய் அவரும் எங்கே இருங்க? ஏழாம் இடத்துல உச்சம் பெற்றிருக்கிறார். பஞ்சமாதிபதி, கர்மாதிபதி, தர்மாதிபதி உச்சம் பெற்றிருக்கிறார். ஆனால் அஸ்தங்கம். அப்போ நிச்சயமாக கடகராசி என்பவர்களை இந்த தை மாசத்தில் ஏதோ ஒரு நல்ல நிகழ்ச்சி நடக்கப் போகுது. இந்த தை மாசத்துல ஏதோ ஒரு நல்ல விஷயம் உங்களுக்கு கை கூட போகுது. அது நீங்கள் மிகவும் எதிர்பார்க்கக்கூடிய சப்ஜெக்டாக இருக்கலாம். மேபி ஒரு வம்பு வழக்காக இருக்கலாம், ஒரு கோர்ட்டு கேஸாக இருக்கலாம், அல்லது ஜாப் ரிலேட்டடாக வரக்கூடிய என்கொயரிகளாக இருக்கலாம், இல்லது சிறை தண்டனைகள், இல்லை அந்த ஜாமீன் சம்பந்தப்பட்டதாக இருக்கலாம், வம்பு வழக்குகள் போலீஸ் கேஸாக இருக்கலாம், அண்ணன் தம்பிங்க சம்பந்தப்பட்ட வம்பு வழக்குகளாக இருக்கலாம்.
அல்லது சினிமா துறையை சார்ந்தவர்களாக இருக்கலாம், துறை சார்ந்ததாக இருக்கலாம், டிபார்ட்மெண்ட் வைஸ் நடக்கக்கூடிய என்கொயரிகளாக இருக்கலாம், இல்லை பணங்காசு கொடுத்து ஏமாந்த விஷயங்களாக இருக்கலாம், வரவேண்டிய பணங்காசுகளாக இருக்கலாம், அல்லது டாக்குமெண்ட் ரிலேட்டடாக வரக்கூடிய இருக்கக்கூடிய ப்ராப்ளமாக இருக்கலாம். அப்போ ஏதோ ஒரு வகையில் உங்கள் எதிரியை நீங்கள் வெல்ல வேண்டும் என்று சொன்னால், ஜெயிக்கணும் என்று சொன்னால், அந்த ஜெயிக்கிறதுக்கான ஒரு மாசமாக இப்படி கூட சொல்லலாமே. கடகராசி என்பர்களே, நீங்கள் ஜெயிக்கக்கூடிய மாதம் தை மாதம். அது அழகாக சொல்லலாமே, நீங்கள் கடகராசி என்பர்கள் ஜெயிக்கக்கூடிய மாதம். சார் அஞ்சு பத்துக்குடிய செவ்வாய், ராசிநாதன் சந்திரன் இரண்டாம் அதிபதி. அதோடு மட்டும் இல்லைங்க, நாலு பதினொன்று கூடிய சுக்கிரன், மூணு பன்னெண்டு கூடிய புதன். இதில் இந்த புதன் மட்டும்தான் உங்களுக்கு அசுபராக இருக்கார். ஆனால் அவரும் அஸ்தங்கம் ஜீரோ செயலிழந்து விடுகிறார். கம்யூனிகேஷன்ஸ், ஐடி செக்டரில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க, இன்ஜினியர்ஸாக ஒர்க் பண்ணக்கூடியவங்க, சாஃப்ட்வேர் டெவலப்பர் பண்ணக்கூடியவங்க, ஓன் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, ஐடி பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள், எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பண்ணக்கூடியவங்க, டிசைனர்ஸு, ஆர்கிடெக்ட் அந்த ஜாப் பண்ணக்கூடியவங்க, அட்வொகேட்ஸு, ஆடிட்டர்ஸ், அதே போல் டீச்சர்ஸ், கதாசிரியர்கள், இசையமைப்பாளர்கள், கலைத்துறையை சார்ந்தவர்கள் கலைத்துறையை சார்ந்தவர்கள், ஆன்மீகத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள், ஆலயங்களில் ஜாபில் இருக்கக்கூடியவங்க, ஹெச்ஆர்என்சியாக இருக்கலாம், திருப்பதியாக இருக்கலாம், டிடிடியாக இருக்கலாம், ஆன்மீக மடாதிபதிகளாக இருக்கலாம், அந்த இடத்துல நிர்வாகத்தில் ஒர்க் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம். அப்போ இந்த புதன் சார்ந்த விஷயங்கள், அதே போல் ஹோட்டல் ஃபீல்டு, செவ்வாயுடைய சாரம், நெருப்பு, பெட்ரோலியம் ப்ராடக்டாக இருக்கலாம், அல்லது நிலக்கரி சுரங்கங்களாக இருக்கலாம், அல்ல அனல் மின் நிலையங்களாக இருக்கலாம். அப்போது பூமி சார்ந்த கனிம வளங்களாக இருக்கலாம், குவாரிகள், க்ரஷர்ஸு, மலைகள், ஃபாரஸ்ட் ஆஃபீஸர்ஸ். பாருங்கள் எப்படியெல்லாம் இந்த காரகத்துவம், எப்படியெல்லாம் இந்த கிரகம் வேலை செய்யுதுன்னு அழகாக விளையாட, உள்ளே போக போக விளையாடிக்கிட்டே இருக்கும் கிரகம், ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக இருக்கும். அப்போ கடகராசி என்பர்களை ராசிக்கு ஏழாம் இடத்தில் அமையக்கூடிய அந்த ஐந்து கிரக சேர்க்கை இந்த தை மாதம் உங்களுக்கு ஒரு காண கிடைக்காத வரப்பிரசாதம், அற்புதமாக இருக்க போகுது, வளர்ச்சியை தரப்போகுது. அப்போ உங்களுக்கு என்ன தேவை, உங்களுக்கு என்ன நடக்கணும்? அப்போ இப்படி கூட சொல்கிறேனே, இன்னொரு நல்ல வாய்ப்பை சொல்லித்தரேன்.
கடகராசி அன்பர்களை பொறுத்தவரையில் புனர்பூச நட்சத்திரமாக நீங்கள் இருப்பீர்களேயானால் குரு பகவானை, ஆதித்யாதி நவகிரகங்கள் இருக்கக்கூடிய குரு பகவானை வழிபாடு செய்வது சிறப்பு. ஆலங்குடிக்கு போயிட்டு வாங்க, திட்டைக்கு போயிட்டு வாங்க. நியர்பையாக இருக்கக்கூடிய ஆலயங்களில் நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் நியர்பையாக இருக்கக்கூடிய ஆலயங்கள் நவகிரக குருவை வழிபாடு செய்யுங்க. வியாழக்கிழமை சனிக்கிழமையில் செய்யுங்க. அதே போல் பூச நட்சத்திர அன்பர்கள் சிவபெருமான் வழிபாடு சிறப்பு. சிவாலயங்கள் புதன்கிழமை போயிட்டு வாங்க, வியாழக்கிழமை போயிட்டு வாங்க, சனிக்கிழமை போயிட்டு புதன்கிழமையை சேர்த்துக்கோங்க. ஆயில்யம் நட்சத்திர அன்பர்கள் நரசிம்மர் வழிபாடு சிறப்பு. நரசிம்மர் தலையற்ற தெய்வங்கள் வழிபாடு சிறப்பு. உசயத்தையான தெய்வம், உயர்ந்த தெய்வம், அந்த நரசிம்மர் வழிபாடு சிறப்பு. அப்போ இந்த மாதிரி டெக்னிக்கலாக ஒரு ஒரு துறை சார்ந்து ஆராய்ந்து அதன்படி டெக்னிக்கலாக நீங்கள் யூஸ் பண்ணுவீர்களே ஆனால் பொதுவாகவே இந்த தை மாதம் முழுவதும் கடகராசி அன்பர்களுக்கு கை கொடுக்கக்கூடிய மாதம், வளர்ச்சிக்கான மாதம். கஷ்டங்கள் விலகி நிம்மதி அதிகரிக்கும். கவலை வேண்டாம் கடகராசி அன்பர்களே.